வணக்கம். தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு அடுத்த ஏப்ரல் வரை நீடிக்கிற காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய நன்மைக்காக தமிழ் புத்தாண்டு பலன்கள் சொன்னாலும் எளிதாக புரிந்து கொள்வதற்காக ஆங்கில மாதத்தை பயன்படுத்தி சொல்லுவதற்கு எங்களை மன்னிக்க வேண்டுகிறோம். உங்களுக்கு எளிமையாக அதுதான் புரியும் என்பதனால் நாங்கள் அதை பயன்படுத்துகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் என்பது மிக மிக துல்லியமாக கணக்கிடப்பட்டு சொல்லப்படுகிறது. ஆனால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை வைத்து நீங்கள் ஜோதிடரிடம் கேட்டுக்கொள்வது இன்னும் மிகச் சரியாக இருக்கும். ஒரு குடும்பம் என்று வருகிற பொழுது அந்த குடும்பத்தில் கூட்டுத்தொகையாக கணக்கு போட்டுத்தான் அந்த குடும்பத்திற்கு எப்படி நல்லதா கெட்டதா என்பதை உங்களுக்கு சொல்ல முடியும். ஆகவே இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு கோயிலிலே எரிகிற தீபத்தில் நெய் சேர்த்துவதும், நீங்களே அகலெடுத்து புது திரி எடுத்து நெய் ஊற்றி நீங்களே தீ பெட்டி பயன்படுத்தி தீபமேற்றுவதும் ஒரே பலனைத்தான் தரும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பிறகு கோயிலிலே நெய் தீபம் ஏற்றுவது என்பது மிக மிக, அல்லது எரிகிற தீபத்திலே நெய் சேர்த்துவது என்பது மிக மிக சூட்சுமமான, நுட்பமான, அற்புதமான, வலுவான வழிபாடு. அதை மறந்து விடாதீர்கள். நெய் சேர்த்துனாதான் சாமி வரம் கொடுக்குமா அப்படின்லாம் வந்து குதர்க்கமாக கேள்வி கேட்க வேண்டாம். அதில் ஒரு அடிப்படை இருக்கிறது, நுட்பம் இருக்கிறது, துல்லியம் இருக்கிறது. ஆகவே எரிகிற தீபத்திலே நெய் சேர்த்துவது அல்லது எண்ணெய் சேர்த்துவது மிக மிக நல்லது. ஆகவே எந்த கோயிலிலுமே நெய் சேர்த்து வழிபாடு செய்வது ரொம்ப முக்கியம். அதை மறந்து விடாதீர்கள். அதே மாதிரி தினமும் காலையில் வழிபாடு செய்வதும் மாலையிலே வழிபாடு செய்வதும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் வீட்டிலும் கோயிலிலும் தினமும் வீட்டிலே உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அவ்வாறு வழிபாடு செய்வது நல்லது. சரி, இப்பொழுது ராசி வாரியாக பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு பலன்கள். விளம்பி கடகராசிக்கார நேயர்களே, அற்புதமான பேச்சு சாமர்த்தியம், ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, எங்கே வளையணுமோ அங்கே வளைஞ்சு, எங்கே நிமிரணுமோ அங்கே நிமிர்ந்து, யாருக்கிட்ட எங்கே எப்படி பேசணுங்கிறதுல அப்பா பாப்பா பன்னெண்டு ராசிலேயே நீங்கள் தான் கில்லாடி. கில்லாடினா தெரியாதோ, புத்திசாலி, ஜித்து, பிஸ்தா நீங்கள் தான். ஆனால் கடந்த பாப்பா பாப்பா ஒன்றரை வருடமாக நீங்கள் பட்ட பாடு, ஏன் ரெண்டு வருடமாக நீங்கள் பட்ட துன்பம், பாப்பா பாப்பா மற்றவங்களா இருந்தால் நொறுங்கி இருப்பாங்க. நீங்கள் காலம் பலவீனமான பொழுது சருகுகள் சப்தம் போடும், நானே காலம் என்று கடிந்து கொள்ளும், ஆணவம் காட்டும். இதில் மௌனமாக எல்லாவற்றையும் சகித்து கொண்டு மேலே நகர்பவனே வெற்றியை நோக்கி நகர முடியும் என்பார் எழுத்து சித்தர் பாலகுமாரன். அதை வேத வாக்கியமாக கொண்டு நீங்கள் மெல்ல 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 நல்ல காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. ஆமாங்க பா, செப்டம்பர்ல இருந்து உங்களை ஒன்றும் கையில் பிடிக்க முடியாது. பாப்பா பாப்பா ஏன் செப்டம்பர்ல இருந்து குரு உதவிக்கு வர்றார். இந்த ஆகஸ்ட் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழைகளுக்கு சுண்டலை வாங்கி கொடுக்கணும், ஏழைகளுக்கு மஞ்சள் ட்ரெஸ் கொடுக்கணும். அப்புறம் இந்த ஏப்ரல்ல இருந்து அடுத்த ஜனவரி வரைக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏழைகளுக்கு உளுந்து வடை அல்லது உளுந்து வாங்கி கொடுக்கணும். அம்மன் கோயிலில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தணும். ஆமாங்க, செப்டம்பர்ல இருந்து அற்புதமான காலகட்டம். அதுவும் பிப்ரவரியிலிருந்து சூப்பரோ சூப்பர். ஏன் இந்த வருடம் முழுக்கவே சனி உதவி செய்கிற மூணே மூணு ராசிகள்ல உங்க ராசியும் ஒண்ணு. அப்புறம் என்ன குறைச்சல், கலக்குறீங்க, பிரமாதம். எனவே இந்த செப்டம்பர் முதல் ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டத்துக்கு வர்றீங்க. ஆகஸ்ட் வரைக்கும் நூற்றுக்கு ஐம்பது மதிப்பெண் தான். செப்டம்பர்ல இருந்து ஜனவரி வரைக்கும் நூற்றுக்கு அறுபத்தி ஐந்து, பிப்ரவரியிலிருந்து நூற்றுக்கு எண்பது மதிப்பெண்களை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வழங்குகிறது. அற்புதமான தமிழ் புத்தாண்டாக உங்களுக்கு இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா நாங்க சொல்ற வழிபாட்டை செஞ்சிடணும் கரெக்டா, இல்லைன்னா அப்புறம் மாட்டிக்குவீங்க, அப்புறம் நாங்க பொறுப்பு கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த ஏப்ரல்ல இருந்து அடுத்த ஜனவரி வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
கேது பகவானுடைய தொல்லை குறையும். ஏன்னா இப்போ குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதம், குழப்பம், தடுமாற்றம் எல்லாம் இருக்கும். இது எல்லாமே ஆகஸ்ட் வரைக்கும் தான். இந்த வழிபாடு வேற செஞ்சிட்டீங்க, இன்னும் குறைஞ்சு போயிடும். செப்டம்பர்லேருந்து ஒரே வரையில சொல்லிடுறோங்க, ஆமாங்க செப்டம்பர்லேருந்து நீங்கள் தாங்க ஜித்து பிஸ்தா, ஆமாங்க வாழ்ந்து கலக்குங்க போங்க. நேயர்களே, நாங்கள் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை சொல்லி இருக்கிறோம். துல்லியமாக உங்கள் ராசிக்கு, உங்கள் ஜாதகத்திற்கு, உங்களுக்கு என்றால் உங்கள் ஜாதகத்தை, பிறந்த ஜாதகத்தை கொண்டு போய் உங்களுக்கு தெரிந்த ஜோதிடரிடம் காட்டி கணித்துக் கொள்ள வேண்டியது முக்கியம். இது ஒரு அப்ராக்சிமேட் அசஸ்மெண்ட். ஏன்னா உங்களுடைய லக்னம் என்ன, திசை என்ன, புத்தி என்ன, உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்குது என்பதையெல்லாம் பொறுத்து நாங்கள் தந்திருக்கிற மதிப்பெண்கள் ஒரு ஐந்து முதல் பத்து வரை கூடவோ குறையவோ செய்யும், நாங்கள் மறுக்கலை. அதே மாதிரி உங்கள் கூட வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது உங்கள் மனைவி அல்லது கணவன், குழந்தைகள், உங்களுடைய பெற்றோர்கள் உங்கள் வீட்டிலே இருந்தாங்கன்னா, எனவே இப்படியாக பலவிதமான கருத்துக்கள் இருக்கின்றன என்பதை மறந்துவிட வேண்டாம். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு இந்தியாவிற்கு நல்லதை அதிகமாக செய்யும், தமிழகத்திற்கு நல்லதை அதிகமாக செய்யும் என்பதிலே சந்தேகமில்லை. நலம் பெற, எல்லோரும் நலம் பெற, எல்லாம் நலம் பெற நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.